ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ்ல இருந்து சூப்பரான jewel neck kurtis நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் நமக்கு ஆஃபர் பிரைஸ்ல கொண்டு வந்திருக்காங்க. என்ன பிரைஸ்னு பார்த்தலாமா? டேக் காமி தம்பி கொஞ்சம். ஏ எழுநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா தானா?
ஆமாங்க
சூப்பர். ஆன்லைன் பிரைஸை விட நம்ம கிட்ட வந்து ரொம்ப ஒரு பெஸ்டான பிரைஸ் கொண்டு கொண்டு வந்திருக்காங்க. எயிட் டபுள் நைன் ட்ரிபிள் நைன்க்கெல்லாம் வந்து இதை சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்ல பாத்தீங்கன்னா ஜுவல் நெக்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்பவுமே அருமையா இருக்குது பாருங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேற லெவல்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு பிராண்டட் ஃபேப்ரிக்ல நல்லா வந்து உங்களுக்கு ஆரி, கொஞ்சம் தம்பி இது கொஞ்சம் நல்லா காமிங்களேன், ஆரி போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்ம செமையா இருக்குது பாருங்க. ரொம்ப அருமையான ஒரு கலெக்ஷன்ஸா வந்து கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஷாப்ல எக்கச்சக்கமான ஆஃபர்ஸும் வந்து போயிட்டு இருக்குது. இதெல்லாம் ஒரு பீஸ் கூட நீங்க ஆன்லைன்ல தாராளமா பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். எல்லாமே செம செமையான கலெக்ஷன்ஸ். இதுல கலர் வைஸ் நிறைய இருக்குது. எல்லா கலர்ஸையும் நான் காமிக்க போறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து புது புது அப்டேட்ஸ் நீங்க வந்து தெரிஞ்சுக்க முடியும். எல்லாம் கலர்ஸ் தான் பாருங்க. இந்த ஜுவல் நெக்லயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெட்டு இல்லாம ஆரி டிசைன்ல சூப்பரா இருக்கும். அதாவது உங்களுக்கு ஜுவல் போட்ட ஒரு லுக் வந்து கிடைக்கும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்க வேர் பண்ணும்போது. இதெல்லாம் கலர்ஸ் வந்து நிறைய இருக்குது. செம ஒரு பீச் கலர் பாருங்க, கண்ணை பறிக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே அருமையா இருக்குது கலர்ஸ் எல்லாமே. ஆஹ் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எவ்வளவு கலர்ஸ் தம்பி கிடைக்கும்?
மேம், ஒரு ஃபைவ்.
ஃபைவ். இதுல ஒரு ஃபைவ் கலர்ஸ் வந்து அவைலபிளா இருக்குது. ஓகே ஓகே. இந்த மாதிரி இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸ் வந்து நீங்க எதிர்பார்க்க முடியும் ஜுவல் நெக்ல, அதாவது நெட்டு இதுல. இதை ஓபன் பண்ணு தம்பி. வாவ், செம கலர் பாருங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா ஜுவல் போட்ட மாதிரி இருக்கும். ஒரு ட்ரெஸ் வேர் பண்ணாலே போதும், நீங்க எந்த நகையும் போடவே தேவையில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு கலெக்ஷன்ஸே வந்து கொடுத்துட்டாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபோர்த் ஹேண்ட்ல வந்துரும். இது வந்து டிஷ்யூ ஃபேப்ரிக் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஃபேப்ரிக்கே ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு செவன் பிப்டில இருந்து உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் வரைக்குமே கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. உங்களுக்கு இதெல்லாமே கலர்ஸ் தான், கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு கொண்டு வேணா காமிக்கிற பாருங்க. எல்லாத்துலயும் ரேட் வைஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாமே பாருங்க டிஸ்பிளே பண்ணிருக்காங்க. இதுல அங்க பாருங்க, சூப்பரான ஒரு நேவி ப்ளூ கலரு. இதுக்கு இந்த நேவி ப்ளூக்கும் அந்த நெட்டுக்குமே பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து ப்ளூ கலர், ராமர் கிரீன் மாதிரி கொடுத்துருக்காங்க. காமி தம்பிதா பாருங்க, ஜுவல் நெக்லயே எவ்வளவு அருமையா இருக்குன்னு. செம கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே. ஸ்லிட் ஓப்பன்ல தான் வருது. இப்ப இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஸ்லிட் ஓப்பன்ல தான் வருது. இதெல்லாமே கொஞ்சம் லைட் ஷேடா வேணுங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க எடுத்துக்கலாம். இது வந்து நல்ல ஒரு மெரூன் கலர்.
மெரூன் கலர் பிரியர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். இது எவ்வளோப்பா? செவன் ஃபார்ட்டி நைனா?
Ma'am seven forty five.
Seven forty five தான் சார். சூப்பரா இருக்குது பாருங்க. இந்த ஃபேப்ரிக்குமே பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். பாத்தீங்கன்னா வித் லைனிங்கோட வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். லைனிங் கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேப்ரிக் வந்து நல்ல ஒரு பிராண்டடா கொடுத்துருக்காங்க. ஸ்டிச்சிங்கும் பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். எல்லாமே இன்டர்லாக் ஸ்டிச்சோடயே வந்துருது. அதனால வந்து உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். இதை இந்த ஒரு பீஸ் நீங்க வாங்கணும்னா கூட உங்க சைஸ் சொல்லி நீங்க வந்து வாங்கிக்கலாம். நம்ம கிட்ட என்னென்ன சைஸ் வந்து அவைலபிளா இருக்குது?
Ma'am L இருந்து டபுள் எக்ஸ்.
எல்லுல இருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. உங்களோட சைஸ் சொல்லி நீங்க வந்து வாங்கிக்கலாங்க. ஆஹ் ரொம்ப அருமையா இருக்குது. சிங்கிள் பீஸ் வாங்கி உங்களோட சைஸ் வேணா செக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஹெவியான ஒரு ஆரி போட்ட டிசைன்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்பது ரூபா ரேஞ்ச்ல வந்து கொடுத்துருக்காங்க. அது கொஞ்சம் ஹெவியெல்லாம் வரும்போது கொஞ்சம் ரேஞ்சஸ் வந்து கண்டிப்பா வந்து மாறும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பாவே சூப்பரா இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது. இதுல வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. தீபாவளிக்கு அப்புறம் தாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பயங்கரமா பட்டையை கிளப்பி கொண்டு வந்திருக்காங்க. உண்மையாவே தீபாவளி டைம்ல எல்லாம் வந்திருந்தீங்கன்னா நம்ம ஷாப்ல இதை வந்து அள்ளிட்டே போயிருப்பீங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வீடியோல பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லா பிளாக்ல நான் வந்து மீட் பண்றேன். நம்ம ஷாப்ல இருந்து வேற ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னாலும் ஃபீட்பேக் வந்து கமெண்ட்ல கொடுங்க. Bye friends.